நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, என்ன தெரியுமா? விருந்தோம்பலின் தந்தை. விருந்தோம்பலின் தந்தை என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பார்கள். காரணம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டுக்கு முசாஃபிர்ல இருந்து மலக்கு வரைக்கும் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு விருந்துல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் தான் சம்பாதிக்கின்ற பணத்தை ஏழை எளியவர்களுக்கு செலவு செய்து அவர்களுடைய முகத்திலே வருகின்ற சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மனிதர் தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எனவே அன்பானவர்களே, நாமும் இந்த பெரும் தியாக திருநாளிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை பற்றி கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாமும் ஏழை எளியவர்களுக்கு நம்முடைய குர்பானிகளை கொடுத்து அவர்களுக்கு நாம் உபகாரங்களை செய்து அவர்களுடைய முகத்திலே வரக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மேலும் நேர்வழி பெற்று அல்லாஹ்விற்கு பொருத்தமான வழியிலே முழுக்க முழுக்க நம்மை அர்ப்பணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக என்பதாக கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.